மக்களே, இந்த ட்ரெயின் நம்ம கடலூருக்கு புதுசாக எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுருக்காங்க. நீங்கள் கடலூர்லேருந்து த்ரூவாக சேலம் வந்து போகிறீங்கன்னா இந்த ட்ரெயினை வந்து பயன்படுத்திக்கோங்க. என்னென்ன ஊருக்கு எத்தனை மணிக்கு வரும் அப்படின்றத சொல்லிடுறேன். நீங்கள் கடலூர் ஓட்டியில் காலையில் 5 மணிக்கு ஏறலாம். குறிஞ்சிப்பாடியில் ஏற போகிறீங்கன்னா காலையில் 5:20க்கு ஏறலாம். வடலூரில் ஏற போகிறீங்கன்னா காலையில் 5:25க்கு ஏறலாம். நெய்வேலியில் ஏற போகிறீங்கன்னா காலையில் 5:35க்கு ஏறலாம். ஊத்தங்கல் மங்கலத்தில் ஏற போகிறீங்கன்னா காலையில் 5:45க்கு ஏறலாம். விருதாச்சலத்தில் ஏற போகிறீங்கன்னா காலையில் 6:05க்கு ஏறலாங்க. நம்மளை சேலமில் காலையில் 9:05க்கெலாம் கூட்டு போய் விட்டுரும். இந்த ட்ரெயின் ரெகுலராக போகக்கூடிய வண்டி. அது மட்டும் இல்லாமல் ஃபுல்லாகவே அன்ரிசர்வ்டுங்க. நீங்கள் டிக்கெட்டை வாங்கிட்டு எங்கே வேணால் உட்காந்துக்கலாம். இந்த ட்ரெயின் ரெகுலராக போயிட்டு வர்ற ட்ரெயின் அப்படின்றதுனால நீங்கள் சேலம்லேருந்து ரிட்டன் நம்ம ஊருக்கு வர போகிறீங்கன்னா அந்த டைமும் வந்து சொல்லிடுறேன். நீங்கள் சேலமில் ஏற போகிறீங்கன்னா ஈவினிங் 6:20க்கு சேலமில் ஏறலாம். விருதாச்சலத்துக்கு நம்மளை 9 மணிக்கு கொண்டு வந்து விடும். ஊத்தங்கல் மங்கலத்தில் 9:25க்கு கொண்டு வந்து விடும். நெய்வேலியில் 9:35க்கு கொண்டு வந்து விடும். வடலூரில் 9:45க்கு கொண்டு வந்து விடும். குறிஞ்சிப்பாடியில் 9:50க்கு வந்துடுவீங்க. ஃபைனலாக கடலூர் போர்ட்டுக்கு 10:25க்கு வந்து நம்மளை விட்டுரும். ஃபைனலாக நம்ம கடலூரோட முடிஞ்சிருங்க. ஆனால் இந்த வண்டி ரெகுலராக கடலூர் டு சேலம் போகும், அங்கேருந்து ரிட்டர்ன் வரும். ஃபுல்லாகவே அன்ரிசர்வ்டு. டிக்கெட்டும் ரொம்ப கம்மியாக இருக்கும் இந்த ட்ரெயின்.